வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளோட சமையல் அறையில என்ன சமையல் செய்ய போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா வெஜ் மஞ்சூரியன். இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமான உணவு. காய்கறிகளை வந்து குழந்தைகள் வந்து அதிகமாக உணவுல சேர்த்திக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். நீங்களும் நான் செய்யற விதத்திலேயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காம எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெஜ் மஞ்சூரியன் செய்வதற்கு தேவையான பொருள்கள்: முட்டைக்கோஸ் துருவியது, கேரட் துருவியது, பச்சை மிளகாய் இரண்டு, இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணியது, இஞ்சி பூண்டு விழுது அரைத்தது, மிளகாய் தூள் இரண்டு டேபிள் ஸ்பூன், பெப்பர் தூள் இரண்டு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு நாலு டேபிள் ஸ்பூன், மைதா மாவு நாலு table spoon,
red chilli sauce மூணு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் மூணு டேபிள் ஸ்பூன்,
டொமேட்டோ கெச்சப் இரண்டு டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியது அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் கட் பண்ணியது அரை வெங்காயம். அவ்வளோதாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாம் இப்போ வெஜ் மஞ்சூரியனுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கேபேஜ் வந்து நான் அரை கேபேஜ் எடுத்து சீவி வச்சிருக்கிறேன், அதை இதோட போட்டுக்கலாம். கேரட் ரெண்டு கேரட்டு துருவி வச்சிருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கிறேன். அடுத்ததா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை இதோட சேர்த்திக்கிறேன்
இரண்டு டேபிள் ஸ்பூன்.
அடுத்தது பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் பொடியா கட் பண்ணது,
பெப்பர் தூள் இரண்டு டீஸ்பூன். அடுத்ததாக மிளகாய்த்தூள் மூன்று டீஸ்பூன்.
உப்பு தேவையான அளவு, நான் வந்து இந்து உப்பு எடுத்திருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு நாலு டேபிள் ஸ்பூன், மைதா மாவு நாலு டேபிள் ஸ்பூன். இதையும் போட்டு இப்ப நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நீங்க வந்து கேபேஜ் வந்து கட் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க தண்ணி சேர்த்தணும். நான் வந்து துருவி போட்டிருக்கிறேன் அப்படிங்கறனால இப்ப நான் தண்ணி ஆட் பண்ண பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா அதே வந்து தண்ணி பதத்துக்கு இருக்கு. அதனால இப்போ இதை நம்ம உருண்டைகளா பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இப்போ வெஜ் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த உருண்டை கொண்டு போய் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்புல பேன் வச்சாச்சு. நம்ம உருண்டைகளை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஒரு உருண்டைகளா உள்ள இறக்கிடலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உருண்டைகளை வந்து உடையாம இந்த மாதிரி ப்ரௌனிஸ் ஆகிற வரைக்கும் வேகிற வரைக்கும் விட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம்.
பொரித்து எடுத்த உருண்டைகளை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அடுப்பில் மீண்டும் பேன் வச்சுக்கலாம். இரண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம்.
எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சிருக்கிற பூண்டு இஞ்சி பொடியாக நறுக்கிய பூண்டு இஞ்சி இதோட சேர்த்திக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் இரண்டு கட் பண்ணி வச்சிருக்கிற இதோட சேர்த்திக்கலாம். அடுத்ததாக வெட்டி வச்சிருக்கிற அரை வெங்காயம் பெரிய சைஸில் அதை இதோட சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். Red chilli sauce, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ
அதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இருக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டுன்னு பாருங்க. இப்போ கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்துல இந்த வெஜ் உருண்டைகளை உள்ள இறக்கலாம். இந்த லிக்யூட் வந்து இதுல ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெஜ் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலா கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இதை சாப்பிட்டு பார்த்துடலாமா தோழர்களே?
இப்போ இந்த வெஜ் மஞ்சூரியனை சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்றேன். உண்மையிலுமே இந்த வெஜ் மஞ்சூரியனோட சுவை ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வெஜிடபிள்லாம் சாப்பிட, காய்கறி எல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க மிகவும் விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கலர்ஃபுல்லாவும் இருக்கு, சுவையாவும் இருக்கு, சத்து நிறைந்ததாகவும் இருக்கு. கண்டிப்பா நீங்க இதே விதத்துல செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. திருப்பி அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Bye bye.